ஓம் நமச்சிவாய. பேரன்பு கொண்ட C K N மேட்ரிமோனியின் யூடியூப் நேயர்களுக்கும் வரன் தேடிக்கொண்டிருக்கும் பெற்றோர்களுக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரிய நேயர் பெருமக்களே, நம்ம சேனல் ஆரம்பித்ததன் நோக்கம் ஒவ்வொரு முறையும் நாம் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படி என்ன நோக்கம்? டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலை பற்றி போட்டிருக்கோம். என்ன போட்டிருக்கோம்னா, சமுதாயத்தில் உள்ள முன்னணி துறைகளில் குறிப்பாக திருமணத்துறையில் விழிப்புணர்வு செய்திகள் வழங்கப்பட்டு சமுதாய நலன் காக்கப்படும் சேனல். அவேர்னஸ் என்று சொல்லக்கூடிய விழிப்புணர்வு செய்திகளை நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த செய்திகள் எந்த அடிப்படையிலே சேகரிக்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுகிறது என்று சொன்னால், எனது அருமை நேயர்களுடைய கேள்விகளிலிருந்து, அவர்களுடைய பல்வேறு சந்தேகங்களிலிருந்து என்னிடம் எழுப்பப்படும் கேள்விகளுக்கான பதிலுரைகளே இந்த விழிப்புணர்வு செய்திகள். நம்மளுடைய சேனலுடைய நோக்கம் தாமதமற்ற திருமணங்கள், தடைகளற்ற திருமணங்கள், இதுவே எமது குறிக்கோள். இதை நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் வந்து ஆரம்ப காலத்தில் இப்போ கிட்டத்தட்ட முந்நூறாவது வீடியோவை நாம் நெருங்க இருக்கிறோம். இந்த முந்நூறாவது வீடியோவை நெருங்க சமயத்திலும் நாம் அந்த ஓப்பனிங் மெசேஜை கொடுக்கத்தான் வேண்டியிருக்கிறது. தாமதமற்ற திருமணங்கள், தாமதம் இல்லாத திருமணங்கள். அதைத்தான் எப்படி சொல்கிறோம் என்றால், தாமதமற்ற திருமணங்கள், தடைகளற்ற திருமணங்கள், இதுவே எமது குறிக்கோள். அப்போ நிறைய நேயர்கள் இன்னைக்கு நம்ம முந்நூறாவது வீடியோ பேசுகிற ஒரு ஸ்டேஜ் வரும்போது எவ்வளோ நேயர்கள் நம்மளுடைய கவனத்தில் வருகிறார்கள், எத்தனை நேயர்களுடைய கவனத்தில் நாம் செல்கிறோம் என்பதை எடுத்துக்கொள்ளும்போது அவர்கள் தரும் ஒரே பதில், சார் ஐயா நீங்கள் சொல்கிற விஷயங்களில் தாமதம் ஏன் உருவாகிறது என்று சொல்லும்போது, நாங்கள் ஜாதக கட்டங்களை நூற்றுக்கு நூறு சரிபார்க்கும் பொழுது தாமதம் ஏற்படுகிறது என்று சொல்கிறார்கள். அன்புக்குரிய நேயர்களே, இன்றைய நாள் ஆடி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை. ஏன் இந்த ஆடி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதை இப்பொழுது நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன் என்று சொன்னால், வருகின்ற ஞாயிறு ஆடி பதினெட்டு. இந்த ஒரு வார காலத்திற்குள்ளே நிறைய திருமணங்கள் நிச்சயிக்கப்படுகிறது என்று சொன்னால் எம்பெருமான் எனக்கு கொடுத்த வரம் என்பதை நான் இந்த பேச்சின் மூலம், இந்த உரையின் மூலம் நான் ஒரு கவனத்தில் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன்.
பலவிதமான காரணங்களை முன்னிட்டு திருமணங்கள் தள்ளி போகின்றது என்பதை நான் அறிவேன். ஏன்னா நம்ம சப்ஜெக்ட் அந்த சப்ஜெக்டில் அன்புக்குரிய நேயர்களே, ஆடி மாதம் என்பதையும் இந்த நேரத்திலே நீங்கள் என்னிடம் சுட்டி காண்பிக்கிறீர்கள். ஆடி மாதம் என்பது அம்மனுக்கு உகந்த மாதம். நாம் தெய்வீக சம்பந்தப்பட்ட கவனங்களிலே ஈடுபட வேண்டும் என்பதற்காகவே முன்னோர்களால் சொல்லப்பட்ட விஷயம் என்று சொன்னாலுமே அதை நான் ஆதரிக்கிறேன், அதன்படி நடக்கவும் செய்கிறேன். ஆடி மாதத்திலே அம்மனுக்குரிய வழிபாடுகளுக்கு இடையே நம்மளுடைய பிள்ளைகளுடைய வரன் தேடும் விஷயங்களிலே பிரேக் போட வேண்டிய அவசியம் இல்லை. முன்னேற்பாடான பையனை விசாரிப்பது, பெண்ணை பார்ப்பது வரையும் கூட பார்த்துவிட்டு ஆவணி பிறந்தவுடன் பூ வைக்கலாம். இது ஒரு பக்கம் காலதாமதத்திற்கு. இன்றைய சூழ்நிலையில் இன்றைக்கி ஆடி பதினொன்றுனா இன்றைக்கி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம்னா ஆடி பதினெட்டுக்குள்ளே சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா. ஒன் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு மெசேஜ் நம்ம கொடுக்குறோம். அது போக நாங்கள் கால கா தாமதத்திற்கு காலதாமதத்திற்கு இன்னொரு காரணம் என்று சொல்லும்பொழுது, இன்னும் ஒரு காரணம் இல்லை, பல காரணம் என்ன என்று சொல்லும்போது, ஜாதக கட்டங்களை நாங்கள் வந்து நட்சத்திர பொருத்தத்தில் ஆரம்பித்து அடுத்து கட்ட பொருத்தம் பலவிதமான பொருத்தங்களை அலசி ஆராய்ந்து வரும்பொழுது காலதாமதம் ஏற்படுகிறது. அன்புக்குரிய நேயர் பெருமக்களே, நீங்கள் எந்த அளவிலே ஜோதிடத்திலே நீங்கள் புலமை வாய்ந்தவர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் வரந்தேடும் பெற்றோர்களை பொறுத்தவரையிலே இன்று பாதி பெற்றோர்கள் தாங்களும் ஜோதிடர்களாக மாறிவிட்டார்கள் என்பது மட்டும் நான் அறிந்த விஷயம். இன்றைக்கி எல்லார் வீட்லேயுமே ஒரு புஸ்தகம் இருக்கும், நீங்களும் திருமண பொருத்தம் பார்க்கலாம்னு சொல்லி பத்து பொருத்தம் சொல்லி ஒரு புஸ்தகம் வச்சுருப்பாங்க. இது போக பல ஜோதிடர்களை பேசி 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 இன்றைக்கி அவங்களே பாதி ஜோதிடர் ஆகிட்டாங்க. ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி பாதி ஜோதிடர் தான். நூறு பெர்சன்ட் ஜோதிட கலையை கற்றவர்கள் எவரும் இல்லை. அன்புக்குரிய நேயர் பெருமக்களே, இதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கடல். இந்த கடலிலே இறங்கி வெளியே வந்த சு ஆட்கள் என்று சொன்னால், நூறு பெர்சன்ட் இந்த கலையை நான் கற்று வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அது சம்பந்தப்பட்டவர்களே இல்லை. எனக்கு தெரிந்த விஷயங்கள் இவ்வளவுதான் என்பதை ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில்தான் ஜோதிடம் என்பது ஒரு பெரிய கடல் என்பதை அவர்களும் ஒற்றுக்கொள்வார்கள். அன்புக்குரிய நேயர் பெருமக்களே, நீங்கள் உங்கள் கையிலே வைத்திருக்கிறீர்கள் ஒரு புஸ்தகம், திருமண பொருத்தம் பார்க்கிறீர்கள். இன்றைக்கு அது குறித்து ஒரு சின்ன மெசேஜ் தான் அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். காலதாமதத்தில் அது எந்த வகையிலும் பங்கெடுக்கிறது என்பது. பத்து பொருத்தம் பார்ப்பதற்கு உங்கள் கையிலேயே புஸ்தகம் வைத்திருக்கிறீர்கள். எல்லாருக்கும் தெரியும், ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் எல்லாமே வரிசையாக மனப்பாடமாக டக்கு டக்குன்னு சொல்லிடுவீங்க. அதிலே எட்டாவது பொருத்தம் வசிய பொருத்தம். அதை பற்றிய ஒரு சின்ன விஷயத்தை இன்று நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்புக்குரிய நேயர் பெருமக்களே, வரன் தேடும் பெற்றோர்களே, தின பொருத்தத்தில் ஆரம்பித்து கணப்பொருத்தம் இப்படி வரிசையாக வரும்போது எட்டாவது பொருத்தம் வசிய பொருத்தம். நீங்கள் அனைவரும் நன்றாக உணர்ந்திருப்பீர்கள்.
தினப்பொருத்தம் என்று எப்படி பார்க்கிறார்கள் என்று சொன்னால், பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரம் எத்தனையாவது நட்சத்திரம். கணப்பொருத்தம் எப்படி பார்க்கிறார்கள் என்றால், பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரம் எத்தனையாவது நட்சத்திரம். இப்படி கூட்டி கூட்டி வரும்பொழுது எல்லாமே பொருந்தி வந்தாலும் நல்லா கவனித்து கேட்டுக்கோங்க, இந்த வசிய பொருத்தம் நீங்கள் பார்த்த எத்தனை ஜாதகங்களில் பொருந்தி இருக்குது அப்படின்னு மட்டும் நீங்கள் ஒரு நிமிஷம் நான் பேசுகிறத வச்சுட்டு ஒரு நிமிஷம் சிந்தித்து பாருங்கள். பத்துக்கு எட்டு வந்தாலும் அந்த வசிய பொருத்தம் அங்கே வராது. ஏனென்றால் இந்த சீக்வன்ஸ் அந்த மாதிரி வடிவமைத்திருக்கிறார்கள் அன்பு நேயர்களே. தினப்பொருத்தம் கணப்பொருத்தத்துக்கு பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரம் வந்தால் அந்த பொருத்தம் நட்சத்திரம் இருக்கிறது என்று சொல்ல, அப்ப அப்படியே ஒரு உல்டா பண்ணி அந்த வசிய பொருத்தத்திலே வரக்கூடிய சில விஷயங்கள், அதே மாதிரி மகேந்திர பொருத்தத்தில் வரக்கூடிய சில விஷயங்கள், இந்த ரெண்டு பொருத்தமே நீங்கள் பத்து பொருத்தம் பார்த்தா எனக்கு ஏழு தான் இருக்குன்னா மீதி மூணு என்ன பொருந்தலை அப்படின்னு பார்த்தா யோனி கூட பொருந்திரும், ரஜ்ஜி கூட பொருந்திரும். பத்துக்கு பத்து வரல, எந்த ரெண்டு வரல, இல்லை ஏழு தான் வந்திருக்கு, எந்த மூணு வரல அப்படின்னா மகேந்திர பொருத்தமும் வசிய பொருத்தமும் அதில் வந்திருக்கு. ஏன்னா அந்த சீக்வன்ஸே அதில் கொஞ்சம் முன்னுக்கு பின்னாக இருக்குது. அன்புநேயர்களே, இந்த விஷயத்திலே நான் உங்களிடம் கூறிக்கொள்ள விரும்புவது என்னவென்று சொன்னால், வசிய பொருத்தம் எங்கே இருக்கிறதோ நீங்கள் எந்த பொருத்தத்தையும் பார்க்க வேண்டாம். நன்றாக குறித்து கொள்ளுங்கள். யாரிடம் வேணாலும் இதை பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. இதற்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். உண்மை சம்பவத்தை குறிப்பிட்டு சொல்கிறேன். கடந்த சில வாரங்களுக்கு முன்னாக முன்பாக ஒரு அம்மையார் ஒரு பையனுக்கு வரன் தேடும் ஒரு அம்மையாரிடமிருந்து, ஒரு பெண்ணிடமிருந்து எனக்கு ஒரு ஃபோன் அழைப்பு வந்தது. நான் உங்களை நேரிலே சந்திக்க வேண்டும், எனக்கு அப்பாயின்மெண்ட் தாருங்கள். நான் சொன்னேன், அப்பாயின்மெண்ட் வாங்கும் அளவிற்கு நான் ஒரு பெரிய ஆள் கிடையாது. நான் ஒரு சிவபக்தன். அதாவது சோசியல் வெல்ஃபேர், அரிமா சங்கம், இந்த மாதிரி பலவிதமான சோசியல் வெல்ஃபேர்லேருந்து நான் வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறதுனால அப்பாயின்மெண்ட்டுங்கிற வார்த்தையை என்னிடம் கொடுத்து அந்த நல்லது செய்கிறத வந்து என்னை வெளியே வர வச்சுறாங்க. இல்லை சாரி சார், நான் வர்றேன், எப்போ வரலாம் வாங்க. வந்தவரிடம் நான் கேட்கும் பொழுது இந்த வசிய பொருத்தம் குறிப்பாக நான் இப்பொழுது சொன்னேன் பார்த்தீங்களா, எட்டாவது பொருத்தம் வசிய பொருத்தம், அது இருந்தால் அது வந்து இருக்காது, அது இருந்தால் அதை தவிர வேறு பொருத்தமே வேண்டியில்லை. உடனே பூ வச்சிடலாம், கல்யாணம் முடிச்சிடலாம், வாழ்க்கையும் வெகு விமரிசையாக ஜே ஜேன்னு இருக்கும், ரொம்ப கிராண்டாக அவங்க லைஃப் இருக்கும். இப்போ அந்த அம்மா வர்றாங்க, பார்க்குறாங்க. ஐயா நான் வந்து நான் வந்து கோயிலுக்கு வழக்கமாக போகிறது வழக்கம். அது பையனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பித்த பிறகு இப்போ தினசரி கோயிலுக்கு போகிறேன். ஏன்னா போய்த்தான் ஆகணும். ஏன்னா அந்தளவுக்கு டஃப்பாக இருக்குது, பையனுக்கு பொண்ணு பார்க்குற விஷயம் டஃப்பாக இருக்குது. காரணம் டஃப்பாலாம் ஒன்றும் இல்லை, ஆர்டிஃபிஷியலாக அங்கே செயற்கையாக நம்மளாக அந்த டஃப்னஸை உருவாக்கி வச்சுருக்கோம். ஒன்றும் பொண்ணுகள்லாம் நிறையா இருக்காங்க. நான் சொல்லுவேன், பெண் பெண் என்பவள் பராசக்தி வடிவம்னு. பராசக்திக்கு எங்கே பஞ்சம் வரும்? அவன் இல்லாட்டி உலகம் இயங்குமா?
எங்கும் நிறைந்திருப்பவள் எம்ம எம் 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 என்னுடைய பெருமானுடைய பராசக்தி வடிவம். அப்படிங்கும்போது அதுக்கெல்லாம் பஞ்சம்லாம் கிடையாது, ஆர்டிஃபிஷியலாக உருவாக்கி வச்சுருக்காங்க. அதனால் பையனுக்கு பெண்ணு வாக்குறது ரொம்ப கஷ்டம் கஷ்டம் நீங்கள் சொல்கிறதுலேருந்து கொஞ்சம் வெளியே வாங்க, அடுத்து வேகமாக பொண்ணு அமைச்சிடும். இப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, தினசரி கோயிலுக்கு போகும்போது எனக்கு அங்கே விளக்கேற்றி கொண்டிருந்த ஒரு பெண்ணை பார்த்தேன். நல்லா கேட்டுக்கோங்க, வசிய பொருத்தம் குறித்து நான் இப்பொழுது உங்களிடம் பேசி கொண்டிருக்கிறேன். அந்த பெண் எனக்கு பிடித்து போனது. இந்த பெண் எனது மகனுக்கு சரியான ஜோடியாக வருவாள், ஜோடியாக இருப்பாள். இல்லறத்திலேயே அவள் என் மன என் மகனுக்கு சரியான துணையாக இருப்பாள் என்பது என் மனதிற்கு தெரிந்தது. இதுதான் அங்கே வசியம். நான் சொல்ல வர பாயிண்ட் வந்து அதான். வசியம் என்று சொன்னால் அது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும், ஒரு இளம் வயது ஆணுக்கும் ஒரு இளம் வயது பெண்ணுக்கும் மட்டும் இருப்பதல்ல வசியம். வசியம் எங்கெங்கெல்லாமோ செயல்படும். பிரபஞ்சத்திலே அதுக்குன்னு ஒரு பெரிய பவர் இருக்கு. அப்போ அந்த அம்மாவுக்கு அந்த பொண்ணை பார்த்தோன்னே பிடிச்சிருக்கு. விளக்கேற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்ணை பார்த்தவுடன் அந்த அம்மாவுக்கு பிடித்திருக்கிறது. அப்போ வசியம் வந்து ஆரம்பிச்சிருச்சுன்னா ரொம்ப ஸ்பீடாக வேலை ஆகும், பயங்கர ஸ்பீடாக வேலை ஆகும். அப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு பிரெயினில் ஒரு சிந்தனை, அம்மா தினசரி கோயிலுக்கு போனாலும் அங்கே உள்ள குருக்களும் அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் பழக்கம். ஏன்னா தினசரி போகிறாங்க, பூ வாங்கிட்டு போகிறாங்க, அது வந்து அம்மனுடைய ஆலயம், அம்மாவுக்கு சாத்த சொல்கிறாங்க. அப்போ வந்து குருக்களுக்கு அறிமுகமான அந்த அம்மா உடனே அந்த அம்மா வேகமாக அந்த குருக்கள்கிட்ட போய் வசியம் வேகமாக வேலை செய்யுது. குருக்கள்கிட்ட போய், சாமி என் பையனுக்கு நான் பொண்ணு பார்த்துருக்கேன், தெரியுமேம்மா? நல்லா தெரியும், பேசா தெரியும், ஐயர் இப்படி தானே பேசுவாங்க, நல்லா தெரியுமா, சொல்லுங்கம்மா. இந்த அந்த விளக்கேற்றிட்டு இருக்கு அந்த பொண்ணு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணா, எனக்கு என் பையனுக்கு பேசலாமா ஏன்னா அப்படின்னோடனே அவருக்கு ஒரு சிரிப்பு மனசுக்குள்ளே. அம்மா இதைத்தான் வந்து வசியம்னு சொல்லுவாங்க, அந்த அம்பாலே இன்னைக்கு உங்கள் கண்ணில் அந்த பொண்ணை காமிச்சிருக்கு. அந்த நீங்கள் உடனே அந்த ஐடியா பண்ணி ஏன்ட்ட வந்து பேசுகிறீங்க பார்த்தீங்களா, அம்மா அந்த பொண்ணை டெய்லி விளக்கேற்ற சொன்னதே அந்த நான் தான், அந்த பொண்ணோட அப்பா அம்மா எனக்கு நல்லா தெரியும். ஏன் தினசரி விளக்கேற்ற சொல்கிறேன் என்று சொன்னால் பல காரணங்கள். முதல் காரணம் இறைவனை திருப்திப்படுத்துகிறது என்பது ஒரு காரணமாக இருந்தாலுமே பல மாதங்களாக பல வருடங்களாக வரன் அமையாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் சில வரன்களுக்கு ஐயர் பெருமக்களோ முன்னோர்களோ கோயிலில் சென்று விளக்கேற்று என்று சொல்வதற்கு பல பின்னணி காரணங்கள் இருக்கிறது. வரன் தேடுவோருடைய பார்வையிலும் நல்லவர்களின் பார்வையிலும் படும் பொழுது அவருக்கு எதிர்காலம் அமையும் என்பதனுடைய உள்கருத்து அதில் இருக்கிறது. அன்பு நேயர்களே, அந்த ஐயர் சொல்கிறார், நான் சொன்னேம்மா, அதனால் அப்பா அம்மா தெரியும், சரிம்மா, நீங்கள் வந்து நீங்கள் என்ன நீங்கள் நீங்கள் என்ன கேஸ்ட்டுன்னு எனக்கு தெரியும், அந்த பொண்ணு அதே கேஸ்ட்டுதாம்மா, எனக்கு அதுவும் தெரியுமா, ஐயா அதுக்காக வந்து ஐயர் ஏன் இந்த வேலை பார்க்குறாருன்னு சொல்லி யார் ஏன்னா நம்மளால எல்லாம் பேசுவான். நல்லதை செய்வதற்கு நீங்கள் நிற்கக்கூடிய இடத்தை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டியதில்லை அன்பு நேயர்களே. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், என்னுடைய வீடியோக்களிலே நான் சொல்லியிருக்கிறேன், நன்றாக காதில் வாங்கிக் கொள்ளுங்கள். தெரிந்தோ தெரியாமலோ ஒரு திருமணம் நடப்பதற்கு நீங்கள் ஒரு காரணமாக இருந்தால், தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்த பாவங்கள் நீங்கும் என்பதை பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறேன். இதற்கு யாரும் விதிவிலக்கு இல்லை. அந்த ஐயர் பேசியதிலே தவறில்லை. உண்மையிலேயே உள்ளே இருக்க அம்பாள்தான் அந்த ஐயரை வடிவத்திலே வந்து அந்த பெண்ணிற்கு, அந்த பையனுடைய அம்மாவிற்கு அந்த பெண்ணை கண்ணில் காமித்து ஒரு வச ஒரு வசியத்தை உருவாக்கி அங்கே பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது. கோவில்களிலே நல்ல விஷயங்கள், முக்கியமாக திருமண விஷயங்கள் பேசி முடிக்கப்படும். பெண் காமிப்பவர்கள் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் கோயில்களில் தான் காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஒப்பற்ற அற்புதமான காந்த சக்தி நிறைந்த அற்புதமான இடம் அந்த திருவாலயம். அதனால் அவர் சொல்கிறார், எனக்கு தெரியுமான்னு சொல்லி அவர் உடனே நம்பரை கொடுக்கிறார். நல்லதை நினைக்கக்கூடிய நல்ல ஐயர் அவர், நல்ல குருக்கள் அவர், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்போ அந்த அம்மா நம்பரை வாங்கிட்டு போய் தைரியமாக நான் தைரியமாக பேசுகிறாங்க. பேசும்போது அவங்க வந்து சொன்ன ஒரு விஷயம், என்னுடைய பொண்ணு தான் எல்லாம் இருக்குது, ஆனால் நல்லா கவனமாக காமிச்சிக்கோங்க, பாயிண்ட்டுக்கு வர்றேன். எங்களிடம் பெண் குறித்த பிறப்பு ஜாதகமோ ருது ஜாதகமோ எதுவுமே இல்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுவரையிலே இந்த அம்மா பையனுக்கு பெண் பார்த்து ஏன் காலதாமதம் ஆகின்றது என்று சொன்னால், அந்த அம்மா பல ஜாதக கட்டங்களை நிராகரித்தது. இந்த அம்மாவுடைய சைடில் ஒரு குறை இருந்திருக்கிறது. அப்போ இப்போ ஒரேடியாக தூக்கி போட்டாச்சு. என்ன, பெண்ணோட அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பெண்ணுக்கு ஜாதகம் இல்லை. அந்த அம்மா உடனே ஐயருக்கு ஃபோன் பண்ணி எல்லாம் இருக்குது, அவங்ககிட்ட நான் பேசினேன், என் பையனை பற்றி சொன்னேன், அவங்க கொஞ்சம் வில்லிங்காக இருக்காங்க, ஆனால் வந்து ஜாதகம் இல்லைன்னு சொல்கிறாங்களே சாமி, என்ன செய்ய? திரும்ப அந்த அம்மா அந்த ஐயர்கிட்டையே கேட்குறாங்க. இறைவனுடைய அனுகிரகம் அங்கே எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அவர் இந்த பர்டிகுலர் ஐயர் யார் என்று எனக்கு தெரியாது. இந்த அம்மா வந்து என்னை வந்து சந்திக்கிற வரைக்கும் எனக்கெல்லாம் யாருன்னு தெரியாது. அப்போ அவர், அம்மா ஜாதக கட்டங்களுக்கு அப்பாற்பட்ட சில விஷயங்களை விழிப்புணர்வு செய்திகளாக ஒருவர் பேசிக்கொண்டிருக்கிறார். நானும் இதுவரை அவருடைய ஃபோன் நம்பர் இருந்தாலும் பேசியதில்லை. நான் உங்களுக்கு அவர் அனுப்பிய ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அவரிடம் சென்று உங்களுடைய சந்தேகங்களுக்கு உங்களுடைய கேள்வி உங்களுடைய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்கள், அவரை சந்தித்து பாருங்கள். எனக்கு இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு கூட தெரியாது. நான் ஒரு வீடியோ லிங்க் அனுப்புகிறேன்னு சொல்லி லிங்க் அனுப்பினோடனே அந்த அம்மா பாருங்க. ஏன்னா நான் ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன் அன்பு நேயர்களே, சிறிதும் பொருத்தமற்ற இந்த ஜாதகத்தை செய்யவே கூடாது என்று சொன்ன ஒதுக்கப்பட்ட ஒரு ஜாதகத்தை, ஒரு ஜோடி ஜாதகத்தை என்னிடம் கொண்டு வாருங்கள், நான் வந்து மேடையிலே ஏறி அந்த தம்பதியர்களுக்கு அந்த பையனுடைய க கையிலே நான் வந்து தாலி எடுத்து தருகிறேன், துணிஞ்சி கட்ட சொல்லுங்க, நான் பேசியிருக்கிறேன். ஜாதக கட்டமும் ஜாதகமும் இப்பொழுது ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்போ இல்லை இருபது ஆண்டு முப்பது ஆண்டுகளுக்கு முன்போ எங்கே பேசியது? நான் ஜாதகத்திற்கு எதிரானவன் அல்ல, ஜோதிடத்திற்கு எதிரானவன் அல்ல. அன்பு நேயர்களே, ஜோதிடத்தை கரைத்து குடித்து கொண்டுதான் நான் இதை பேசிக்கொண்டிருக்கிறேன். எந்த கட்டத்திலே இல்லை, பையனுடைய கற்ப செல்ல இருந்து பையனுடைய முடிவு வரை ஒரு ஜாதகத்தை அக்குவேறு ஆணிவராக பார்த்து பேச என்னாலும் தெரியும். ஆனால் அதிலே சில நுணுக்கங்கள் இருக்கிறது, விதி விலக்கு நிறையா இருக்கிறது. விதி விலக்கை பார்ப்பதற்கு நிறையா பேர்கள் தயாராக இல்லை. எனவே not matching. இன்னைக்கு என்ன ப்ரொஃபைல் யாருக்காவது அனுப்புனா உடனே பதில் ஒரு ரெண்டு நாள் கழித்து ஹோரோஸ்கோப் not matching. வருடங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது, பிள்ளைகளுடைய இளம் வயது கரைந்து கொண்டிருக்கிறது, வயோதிகம் வந்து கொண்டிருக்கிறது என்பதை தயவு செய்து நீங்கள் ஞாபகப்படுத்தி உங்கள் பிள்ளைகளை பருவத்திலே பயிர் செய்ய அனுமதியுங்கள். ஆனால் இந்த வசியம் ஒன்று உருவாகிவிட்டால் அனைத்தையும் தூக்கி போட்டுரும். அப்போ அந்த அம்மா இவர் கொடுத்த லிங்கை வச்சுட்டு என்கிட்ட பேசுகிறாங்க. அப்போ தான் அவர் பேசுகிறனால தான் அந்த அம்மா இப்போ அப்பாயின்மெண்ட் கேட்டு வந்தாங்க, சொல்ல வந்தாச்சு, பேசியாச்சு. அப்போ நான் சொன்னேன், அம்மா உங்களுக்கு அந்த பொண்ணை பார்த்தோன்னே பிடிச்சிச்சு, ரைட்டு. நீங்கள் ஐயாட்ட நம்பர் வாங்கி அம்மா அப்பாட்ட பேசிட்டீங்க, ரைட்டு. உங்களுக்கு குடும்பம் பிடிச்சிருக்காம்மா? ரொம்ப பிடிச்சிருக்கு சார், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, அவங்கள்ட்ட பேசுனீங்களா, அவங்க உங்களை பற்றி என்ன ஒப்பீனியன்? எங்களை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுதான் பொருத்தம். வசியத்திலே தொடங்கி குடும்ப பொருத்த வசிய பொருத்தம் எதில் வந்தது? நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பத்து பொருத்தத்திலே புஸ்தகத்திலே கொடுத்த விதிமுறைப்படி வரவில்லை. எம்பெருமான் சிவனாருடைய அருளாசியோடு ஏற்பட்ட அந்த வசியம், கோவிலிலே பார்த்து உருவான அந்த வசியம், ஒரு பையனுடைய தாயாருக்கு அந்த பெண்ணுக்கும் ஏற்பட்ட அந்த வசியம் அதிலே தொடங்கி குடும்ப பொருத்தத்திலே வந்து நின்றுவிட்டது. இந்த குடும்ப பொருத்தத்திற்கு யாரும் டெபனிஷன் எழுதவில்லை, இது தானாக உருவாவது. யார் இதுக்கு வந்து விதி விலக்கு இலக்கணம் போட்டு டெபனிஷன் எழுதவில்லை குடும்ப பொருத்தத்திற்கு. அன்பு நேயர்களே, இந்த வசியம் என்பது பையனை பெண் பார்க்கும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். பையன் சம்பந்தப்பட்ட ஒட்டுமொத்த குடும்பத்தார்களும் அந்த பெண்ணை பார்க்கும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு விஷயமே இந்த வசிய பொருத்தம். அதேபோல் பெண் சம்பந்தப்பட்ட குடும்பத்தார்கள் அனைவரும் பையனை பார்த்தவுடன் இந்த பையன் நன்றாக இருக்கிறான், இவன் எதிர்காலம் நம்மளுடைய ம நம்மளுடைய மகளை திருமணம் செய்து இவன் எதிர்காலம் நல்லா இருக்கு என்று சொல்லி ஒரு ஒரு கணம் யோசிக்கிறார்களே, அதுதான் வசிய பொருத்தம். இந்த நேரத்திலே நான் ஒன்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அன்பு நேயர்களே, வசிய பொருத்தம் என்பது எம்பெருமான் இறைவனுடைய கிரீன் சிக்னல். இதை நான் பல வீடியோக்களிலே சொல்லியிருக்கிறேன். பரமேஸ்வரன் காண்பித்த பச்சை கொடி என்று.
பரமேஸ்வரன் பச்சை கொடி காண்பித்து விட்டால் நோ அப்பீல், அதற்கு தடையும் இல்லை, எதுவும் இல்லை. அன்பு நேயர்களே, இந்த வசியத்திற்கு நான் கொடுக்கக்கூடிய விளக்கம் green signal from my favourite god Lord Paramasivam. வசியம் என்பது கிரீன் சிக்னல், எம்பெருமான் இறைவனால் காட்டக்கூடிய பச்சை கொடி. அன்பு நேயர்களே, இது வந்த பிறகு எதுவும் உள்ளே நுழைய முடியாது. அப்போத்தான் அந்த அம்மாட்ட கேட்டிருக்கேன், வசியம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகியிருக்கிறது, நீங்கள் பையன் வீடார் பெண்ணு பார்த்து குடும்ப பொருத்தம் ஒர்க் அவுட் ஆகிவிட்டது, பையனை பெண்ணும் பார்த்து விட்டார்களா என்று கேட்டேன். அது வரைக்கும் நடந்து விட்டது. ஆனால் இந்த அம்மாவுக்கு ஒரு உறுத்தல், பெண்ணிடம் ஜாதகம் இல்லை, பெண் வீட்டாரிடம் ஜாதகம் இல்லை. அப்பொழுதுதான் நான் சொன்ன விஷயம் வசியம், குடும்ப பொருத்தம், மனப்பொருத்தம், இது எல்லாவற்றிற்கும் மேலாக எதுவுமே தேவையில்லை. இறைவன் உங்களுக்கு வழி காண்பித்திருக்கிறார், நீங்கள் தைரியமாக அந்த பெண்ணிற்கு பூ வையுங்கள் என்று சொல்லி என்னிடமே தேதி குறித்து வருகின்ற ஆவணி மாதம் பதிமூன்றாம் நாள் அந்த பெண்ணிற்கு, அந்த பெண்ணுடைய கூந்தலிலே அந்த புகுந்த வீட்டாருடைய பூ வந்து அன்று அரங்கேறப் போகிறது. அவருடைய இல்லற வாழ்க்கையும் அரங்கேறப் போகிறது. இதற்கு மேல் எம்பெருமான் எனக்கு கொடுத்த வரங்களிலே இதை நான் பெரும் பாக்கியமாக கருதுகிறேன். திரும்பவும் சொல்கிறேன், தெரிந்தோ தெரியாமலோ ஒரு திருமணம் நடப்பதற்கு நீங்கள் ஒரு காரணமாக இருந்தால், தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் செய்த பாவங்கள் நீங்கும். இதை அனைவரும் கருத்தில் கொண்டு இனி வரும் காலங்களிலே இளம்பெண்களின் கழுத்துகளிலே தாலி ஏறட்டும், இல்லறங்கள் செழிக்கட்டும் என்று கூறிக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நாகேந்திர நாடார். நன்றி, வணக்கம்.